வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்மள பல பேரும் கருவேப்பிலையை தங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கொள்ளவே போகிறது கிடையாது அப்படின்றதான் உண்மை. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கருவேப்பிலையை இனியாவது நம்மளுடைய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது தான் பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை நம்ம பெற முடியும். கருவேப்பிலை நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையை தூக்கி எறிஞ்சிடக்கூடாதுங்க. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்றணும். இந்த கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை தீர்க்கும், உடலுக்கு பலத்தை கொடுக்கும், பசியை தூண்டக்கூடிய சக்தியெல்லாம் கருவேப்பிலைக்கு இருக்குது. தொடர்ந்து கருவேப்பிலையில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தியை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு, ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே வலுப்படுத்துறதுக்கு, அந்த செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் விடுபடுவதற்கெல்லாம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்கலாம். இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் அவங்களுக்கு நீங்கி போயிடும். செரிமான மண்டலம் பாதிக்கப்படுறதுக்கு, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமே செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு அந்த நார் சத்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, மாவுச்சத்து அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கிறது, உடல் உஷ்ணம் அடைவது, போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே காரணம் தான். இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா கருவேப்பிலை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது வளமான நார் சத்து கிடைச்சதுன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். இதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் எதுவுமே உங்களுக்கு இந்த வயிறு தொடர்பான பிரச்சனைகளே இருக்காது. செரிமான மண்டலத்தையும் நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வந்து மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. இந்த கருவேப்பிலையை அரைத்து நம்மளுடைய உடலுக்கு மேலே பயன்படுத்தணும் அப்படின்னாலுமே தோல் சம்பந்தமான புற்றுநோய் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. குறிப்பாக அந்த அரிப்பு, சொறி, சிரங்கு, படை, தேமல் இது மாதிரி ஸ்கின் டிசீஸும் இருக்காது. ஸ்கின் கேன்சர் புற்றுநோய்களுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. அதே போல் நீங்கள் இந்த கருவேப்பிலை வந்து சமைத்து எடுத்துக்கொள்ளும் போதுமே உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளில் ஏதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் இருக்குது, அந்த புற்றுநோய் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு தான் கருவேப்பிலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த புற்றுநோய்களையுமே ஏற்படாமல் தடுக்கும். புற்றுநோய் இருந்துச்சுன்னா அந்த செல்களை வந்து உங்களுக்கு உடல்லேருந்து வெளியேற்றுவதற்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக வந்து அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் அதை வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு எல்லாமே நம்ம வந்து கருவேப்பிலை சமைத்து நம்மளுடைய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கலாம். தோள்கள்லையுமே அரைத்து பூசும் போதும் தோல் சம்பந்தமான புற்றுநோய்கள்லாம் எதுவுமே இருக்காது. நலமோடு நம்ம இருக்கலாம். குறிப்பாக வந்து சொரியாசிஸ் பிரச்சனைகள் விடுபடுவதற்கு நம்ம கருவேப்பிலை வந்து பயன்படுத்தலாங்க. முதல்ல சொரியாசிஸ் எப்படி ஏற்படுத்துறது நம்ம தெரிஞ்சுக்கும். நம்மளுடைய தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் ஒரு சில ஜெனட்டிக் ரீசன்ஸ், பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு வந்து சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய் வந்து ஏற்படும். இந்த சொரியாசிஸை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ஆயுர்வேத மருத்துவத்தில் கடுகு எண்ணெயை சிறப்பாக பயன்படுத்துவாங்க. கடுகு எண்ணெயும் சிறப்பாக பயன்பட்டு சொரியாசிஸ் பிரச்சனையை சரி பண்ணிடும். இப்போ இந்த சொரியாசிஸ் எல்லாம் வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு நாம் நம்மளுடைய உணவுகளில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலையை நல்லா மென்று சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின் டிசீஸ், எந்த விதமான தோல் சம்பந்தமான வியாதிகளும் நம்மை எளிதில் அணுகாது. அதில் சொரியாசிஸும் வந்து விதிவிலக்கெல்லாம் கிடையாது. சொரியாசிஸுமே நம்ம வந்து வராமல் தடுத்துக்கலாம், குணமும் படுத்திக்கலாம். கருவேப்பிலை தொடர்ந்து அதுக்கு எடுத்துக்கணும். இந்த அரிப்பு, சொறி, சிரங்கு, படை, தேமல் இந்த மாதிரி எந்த விதமான பூஞ்சை தொற்றுக்களாலும் நமக்கு வந்து அந்த ஸ்கின் டிசீஸ் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. நலமோடு நம்ம இருக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கருவேப்பிலை தொடர்ந்து எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது இன்றைய காலத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் பலருக்குமே வந்து முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்குது. இளநரை பித்தநரை ஏற்படுறது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுறது, முடி வலுவிழந்து போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து இருக்குங்க இல்லையா? ஸோ இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா தலைமுடிக்கு போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்களை கொடுக்கணும். தலைமுடியை வந்து வேர்க்கால்கள் வரைக்குமே பலப்படுத்தணும். அதுக்கு நாம வந்து கருவேப்பிலை உணவுகளை தொடர்ந்து சமைத்து எடுத்துக்கொள்ளணுங்க. இந்த ப்ராப்ளத்தெல்லாம் க்யூர் பண்ணணும்னா கருவேப்பிலை வந்து சாப்பிடும் போதும் கருவேப்பிலை வந்து ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு நம்ம தடவி வந்தோம் அப்படின்னாலுமே தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். அப்போ தான் நமக்கு வந்து தலைமுடியுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் போது வலு பெற ஆரம்பிக்கும் தலைமுடி. அப்போ பேன் பொடுகு தொல்லை, முடி கொட்டுறது, இளநரை பித்தநரையெல்லாம் இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். முடிக்கு போதுமான அளவுக்கு போஷாக்கு, அதாவது அந்த ஊட்டச்சத்து கிடைக்கும். பளபளப்பாக நம்மளுடைய தலைமுடி வந்து இருக்கும். அதுக்கு நம்ம கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயுமே தலைக்கு பயன்படுத்தலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. இப்போ உடலில் வந்து நமக்கு இரும்பு சத்து ரத்தத்தில் வந்து குறையும் போது பார்த்தீங்கன்னா ரத்த சிகப்பு அணுக்கள், அந்த ரெட் பிளட் செல்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ரெட் பிளட் செல்ஸில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் தான் நமக்கு போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளைவை உடலெங்கும் கொடுக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஆக்சிஜன் சப்ளை குறைக்கும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். அந்த நோய் அதனுடைய அறிகுறிகளை நமக்கு வந்து காட்ட தொடங்கும். ரத்த சோகை இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயக்கம், தலைவலி, குமட்டல், வாந்தி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், உடல் வலி, கவனமின்மை, இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாமே இருக்கும். ஸோ இதை க்யூர் பண்ணணும்னா வளமான அளவில் இரும்புச்சத்து நமக்கு வேணும். இரும்புச்சத்து பற்றாக்குறையால் தான் நமக்கு ரத்த சோகையை ஏற்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இரும்புச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். கருவேப்பிலையை பொடியாகவோ உணவுகளை சமைத்தோ காலையில் 2 கருவேப்பிலைகளை பச்சையாகவோ எப்படி அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சாப்பிடும்போது இரும்புச்சத்து கிடைக்கும். ரெட் பிளட் செல்ஸ் பழைய நிலைமைக்கு வந்து கரெக்டான லெவலில் வந்துடும். அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளை கொடுத்து அனிமியா ப்ராப்ளத்திலிருந்து உங்களை க்யூர் பண்ணிடும். அனிமியா ப்ராப்ளத்தை வராமலும் தடுத்துரும். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளில் கருவேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட், சர்க்கரை வியாதிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குங்க.
காரணம் என்னன்னா, இதில் வந்து கார்போஹைட்ரேட்டுகள்லாம் கிடையாது. வளமான அளவில் சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய நார்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கருவேப்பிலை வந்து கசப்புத்தன்மை அதிகமாக கொண்டிருக்கிறதால இதை நம்ம சாப்பிட்ட உடனேயே சீக்கிரத்தில் செயல்புரிந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கும் வெகு விரைவிலேயே நீரிழிவு வந்து கட்டுப்படுத்தப்படும். ஸோ பிளட்ல சுகரோட வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும், நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கும், நீங்கள் நீரிழிவு பிரச்சனையும் இல்லாமல் வருங்காலத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் இப்போ இருந்தே வந்து கருவேப்பிலை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். சுகர் அப்படின்ற அந்த ப்ராப்ளத்துக்கே உங்களுக்கு வந்து இடம் இருக்காது. கல்லீரலை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம கருவேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. முதல்ல கல்லீரல் வந்து எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம அதிக அளவு சாப்பிட்டு வரும்போதும், தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் நமக்கு வந்து இருக்கும்போதும், போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்காமல் இருக்கும்போதும், அதே போல் நான்வெஜ் ஃபுட்ஸ் இந்த சைவ உணவுகள் எல்லாமே அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிடும் போதும் கல்லீரலுடைய செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்பட்டு கல்லீரல் சிரோசிஸ் நோய், கல்லீரல் அழற்சி நோயெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எதனால் ஏற்படும்னா, கல்லீரலில் அதிகப்படியான நச்சு கழிவுகள் தேங்கிடும். அதே போல் கல்லீரலில் வந்து கொழுப்பு படிவுகள் அதிகரிக்கப்பட்டு கல்லீரல் வந்து வீக்கமாக நமக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு கல்லீரல் ஆகக்கூடாது அப்படின்னா முதல்ல இந்த மாதிரி பழக்கங்களை வந்து நம்ம நிறுத்தணும். அதாவது மது அருந்தக்கூடிய பழக்கம், மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடிய பழக்கம், நான்வெஜ்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தெல்லாம் கைவிட்டணும். தினமும் கருவேப்பிலையை வந்து பச்சையாகவோ அல்லது சமைத்தோ நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து விடுபட்டலாம். எப்படின்னா, கல்லீரலில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, குறிப்பாக அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இது நார் சத்து, இது எல்லாமே நம்மளுடைய அந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை ரிமூவ் பண்ணிடும். கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பு படிவுகளை அகற்றி கல்லீரலுடைய செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து ஆரோக்கியமான ஒரு உறுப்பாக கல்லீரலை மாற்றி கொடுத்துரும். அதனால் கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த வீக்கமெல்லாம் சரியாயிடும். அது தொடர்ந்து நீங்கள் கல்லீரலை பராமரிக்கணும்னா உங்களுடைய உணவுகளில் கருவேப்பிலை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாங்க. உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பாக இதயம் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இதயம் வந்து சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதயம் தற்காலிகமாக செயலிழப்பது போன்ற ஆபத்தான பாதிப்புகள் ஏற்படும். இப்போ இதயத்திற்கு வந்து நன்மை பயப்பதில் கருவேப்பிலை மிகுந்த ஆற்றல் கொண்டதாக இருக்குது. கருவேப்பிலை அடிக்கடி உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது உங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படும். ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் போகும்போது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பக்க விளைவுகளும் உங்களுக்கு ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறுங்க. ஸோ அதுக்காக நீங்கள் தொடர்ந்து கருவேப்பிலையும் உங்களுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும், மருத்துவ நன்மைகள்லாம் கிடைக்கும். இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கொள்ள பழகுங்க. உடல்நலத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.